Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு மண்பானை தான் எடுத்திருக்கோம். நம்ம எல்லாம் ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணிட்டு தான் நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 50 மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதிலேயே நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சு சிக்கன் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி விழுது சேர்த்துக்கலாம். நல்லா கையாலேயே நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா மேரினேட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நான் எலும்பு கலந்த மாதிரி தான் சிக்கன் வாங்கியிருக்கேன். நீங்கள் வேணும்னா போன்லெஸ் சிக்கனாக கூட எடுத்து இது செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது சிக்கனுங்கிறதுனால அதுலேருந்தே தண்ணி விடும். அதனால் நான் தண்ணி கலக்கலை. மீடியம் ஃப்ளேம்லேயே 10 மினிட்ஸ் வச்சுக்கலாம். அப்பப்போ அடிக்கடி கலந்து விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. சிக்கன்லேருந்து அதிலே தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். மறுபடியும் மூடி போட்டு விடலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா சிக்கனில் இருந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. நல்லா கலந்து விடுங்க. சில சிக்கனில் தண்ணி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். 15 மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு 10 பல்லு பூண்டு தோலோடு இடித்து வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. நம்ம சிக்கன் சுக்காலாம் செய்கிறதுக்கு எப்போவுமே இஞ்சி பூண்டு விழுது தான் சேர்த்து செய்வோம். கரம் மசாலாலாம் ஆட் பண்ணி செய்வோம். ஆனால் அது போல் இல்லாமல் இந்த மாதிரி இஞ்சி இடித்து போட்டு பூண்டு இடித்து போட்டு செய்யும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
மறுபடியும் மூடி போட்டு நம்ம இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ட்ரை சுக்காவாக செய்ய போகிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். நம்ம ப்ளெயினாக மிளகாத்தூள் மட்டும் போட்டோம் இல்லைங்களா, அதோட காரம் சொல்லுன்னு இறங்குங்கிறதுனால பட்டர் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சுக்கா. நம்முடைய சிக்கன் சுக்கா ரொம்ப அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. குறைவான பொருள்களை வச்சு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கிடலாம். வாங்க இதை பிளேட்டிங் பண்ணி காட்டிடலாம். சூடான சாதம், சுட சுட சிக்கன் சுக்கா அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இந்த ரசம் சாதம் தயிர் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு பர்ஃபெக்டான டிஷ் இது. நீங்கள் அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிஷ் இது. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.